அண்ணன் anbumani Ramadoss இதோ வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து தயவு செய்து மேடையில் உள்ள அனைவரும் தயவு செய்து இறங்கவும். தயவு செய்து பொறுப்பாளர்கள் ஒரு புடி மண்ணை கூட சுரங்கம் அமைக்க விட்டு தர மாட்டோம். விட்டு தருவீங்களா? விட்டு தருவீங்களா? இதோ நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் anbumani Ramadoss வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அன்புமணியோடு கை கோர்ப்போம். ஒரு சொட்டு புடி மண்ணை கூட விட்டு தர மாட்டோம். இதோ அண்ணன் அன்புமணி வந்திருக்கிறார்.
தமிழகத்தின் சுரங்கம் அமைக்க
அவரோடு கை கோர்ப்போம். ஒரு சொட்டு புடி மண்ணை கூட விட்டு தர மாட்டோம்.
இதோ என்எல்சியுடைய மூன்றாவது சுரங்கம் அமைப்பதற்கான இந்த ஒரு சென்ட் ஒரு சென்ட் இடத்தை கூட தரமாட்டேன் என் மக்களுக்காக என்று இதோ உங்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று நமக்கெல்லாம் வந்திருக்கக்கூடிய மருத்துவர் அண்ணன் anbumani Ramadoss அவர்களுக்கு நமது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களை விட்டால்
இதோ ஒரு புடி மண்ணை விட்டு கொடுப்பீங்களா?
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விட்டு கொடுப்பீங்களா மண்ணை? அன்புமணி அண்ணனோடு கை கோர்ப்போம். ஒரு சொட்டு மண்ணை கூட விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆனா அந்த வெள்ளத்துக்கு நியாயமா இவங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த மாவட்டம், இந்த பகுதி மக்கள், சுத்தி இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவு தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? அப்போ அந்த நேரத்துல ஒரு கோடி ரூபாய் அறிவிக்கிறோம். எதுக்கு? நிவாரணத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வந்தது ஆத்திரம் அப்படின்னு சொன்னேன். வந்து நானே இப்போ போராடிட்டு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்னு சொன்னேன். நானு நூறு கோடி ரூபாய் கேட்டோம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கோடி அறிவிச்சு முடிச்சுட்டாங்க. ஏன் இப்ப ஒரு கஜா புயல் அடிச்சது இந்த பகுதியில், பக்கத்து மாவட்டத்துல எவ்வளவு அறிவிச்சிருக்காங்க? ஆறரை கோடி. லாபம் எவ்வளவு? மூவாயிரத்தி இருநூறு கோடி. நம்ம வளங்களை சுரண்டி நம்ம இங்க நம்ம விவசாயம் செய்யற அந்த தண்ணீரை எடுத்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டு வெளியில ஏத்திட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசடி, எவ்வளவு பெரிய பாதிப்பு இதெல்லாம். அதனால விட போறது கிடையாது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் எடுக்கிறது, பன்னெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் நிச்சயமா எடுக்க முடிமாட்டோம். ஏன்னா அதெல்லாம் அத்துணையும் விவசாய நிலங்கள், அத்துணையுமே விவசாய நிலத்துல. நம்முடைய மருத்துவர் மருத்துவர் ஆர்ஜி சொன்னாரு, அதுல எல்லாம் கரும்பு, வாழை, நெல்லு எல்லாமே வருதுன்னு சொன்னாரு. அந்த கேரட் எல்லாம் விட்டுட்டார். கேரட்டு சவுச்சவ் எல்லாம் வருது அதுல. கேரட் எங்க வரும்? ஊட்டியில வரும். ஆனா இங்க வருது, இந்த மண்ணுல, இந்த பகுதியில வருது கேரட் எல்லாம். அப்படி எப்பேற்பட்ட மண் இதெல்லாம். மல்லிப்பூல இருந்து எல்லா பூவும் வருது. ஒரு ஏக்கர் இங்க விவசாயத்துக்கு, விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கர் ஒரு வருஷத்துல பத்து லட்சம் ரூபாய் லாபத்தை கொடுக்குற. ஒரு வருஷத்துல பத்து லட்சம் ரூபாய் லாபத்தை கொடுக்குற இந்த மண்ணை இதை வித்து இவங்க எடுத்துக்கிட்டு அதுல மண்ணத்தை மண்ணை எடுத்து சுரண்டி எடுத்துட்டு போயிட்டு அடியில இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு உறிஞ்சி எடுத்துட்டு தூக்கி போட்டுட்டு அதுல நிலக்கரி எடுக்க போறாங்களாமா?
மூடிட்டு போயா வேணாயா, உங்க நிலக்கரிய வேணாம், உங்க மின்சாரம் வேணாம், நாங்க பாத்துக்கிறோம். ஏன்னா ஏன்னா இந்த என்எல்சி இந்த மாவட்டத்தில் நுழையறதுக்கு முன்பு இந்த மாவட்டத்தில் சராசரி நிலத்தடி நீர் இருபது அடியில இருந்தது. இந்த மாவட்டத்தில் எங்க போனாலும் இருபது அடி நீர், எங்க போனாலும் இந்த மாவட்டம் முழுவதும். ஆனா இன்னைக்கு ஒரு பகுதியில் எட்நூறு அடி, இன்னொன்னு அறுநூறு அடி, இங்க இருநூறு அடி. காரணம், இவன் மனசாட்சி இல்லாம அப்படியே தண்ணியை உறிஞ்சி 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 எடுத்துக்கிட்டு போயிட்டு கொடுக்க. இப்ப மகாலட்சுமி நிறுவனம்னு ஆந்திராக்காரன் ஒருத்தன் வந்திருக்கிறான் உள்ள. அவன் பெரிய பெரிய மிஷின் வச்சிருக்கிறான், நவீன இயந்திரங்கள் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு, இப்போ ஒரு ஒரு உதாரணம் நான் சொல்றேன், ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து லட்சம் இல்ல ஒரு ஒரு பத்து டன்னு நில நிலக்கரி எடுக்கணும்னு வச்சுக்க, கணக்கு வச்சுக்கல, பத்து டன் எடுக்கணும்னா அவன் என்ன ஒரு நாளைக்கு நூறு டன் எடுக்கிறான், பத்து மடங்கு அதிகமா எடுக்கிறான். அதை எடுத்துட்டு என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப இங்க மட்டும் பயன்படுத்துறது இல்ல, அதுல நாலுல ஒரு பங்கு தனியார்கிட்ட வித்துட்டு இருக்கான். அது யாரு யாருக்கோ லாபத்துக்கு எங்கேயோ வித்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் உள்ள என்னென்னமோ நடந்துட்டு வருது. இங்க யாராவது இந்த ஹிந்திக்காரன்னா சேர்மனா வருவாங்க, அந்த ஹிந்திக்காரங்க சேர்மனா வந்து இல்ல அங்க அமைச்சர் வந்தாங்கன்னா அவங்க ஊர்ல எடுத்துட்டு போப்பாங்க. நம்ம லாபத்தை எடுத்துக்கிட்டு எங்க போறாங்க? ராஜஸ்தான் போறாங்க, உத்தரப்பிரதேசம் போறாங்க, அவங்க ஊருக்கு போய் எடுத்துட்டு போறாங்க எல்லாத்தையும். ஆனா இங்க இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கிறீங்களா நீங்க? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கேட்டா சிஎஸ்ஆர், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இங்க ஒண்ணும் பண்றது கிடையாது. எங்கேயோ வெளியில உத்தரப்பிரதேசம், பீகாரும், சத்தீஸ்கருக்கும் அங்க எங்க ஜார்க்கண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் விட போவது கிடையாது. அதை விட முக்கிய காரணம் என்னன்னா, இப்போ இந்திய நாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் மாசத்துல பாரிஸ் நகரில் நடந்த ஐநா சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த ஐநாவில் காலநிலை உடன்படிக்கை, Agreement on Climate Change, United Nations Framework Convention on Climate Change என்று ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அதுல உடன்படிக்கை கையெழுத்து இந்தியா போட்டிருக்கிறது. அந்த உடன்படிக்கையில என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஏதோ இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துல இப்ப வந்துருச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இன்னும் ஒரு மூணு நாலு நாள்ல வருது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நிலத்துக்கு அடியில உள்ள எரிபொருளை இந்தியா பாதி அளவிலே குறைக்க வேண்டும் என ஒப்பந்தம் போட்டிருக்கு இந்தியா. எப்படி? பாதி அளவு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் பாதி அளவு குறைக்கணும். ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள் முழுசா குறைச்சிடணும். Fifty percent reduction of fossil fuel by twenty thirty and complete reduction of fossil fuel by twenty fifty. இதுதான் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. ஐநா மன்றத்தில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு நாடுகள் கையெழுத்து போட்டிருக்கு. இதுல அப்ப அங்க கையெழுத்து போட்டுட்டு இங்க வந்து என்ன பண்றான்? விரிவாக்கம் பண்றான். இது சட்டத்திற்கு, இந்தியாவுடைய கையெழுத்து ஒப்பந்தத்திற்கு எதிரானது, காலநிலை மாற்ற ஒப்பந்தத்திற்கு எதிரானது. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. இங்கெல்லாம் நீ பாவம் வெகுளி விவசாயம், விவசாயத்தை நம்பி இருக்கிறீங்க நீங்க. எங்களை போன்ற ஆளுக்கு இதெல்லாம் புரியும். அதனால தான் நான் கேள்வி கேட்க போறேன். நான் நம்ம ஆட்சி சொன்னார் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்கிறேன் நான் அதுல. ஏன்னா இப்போ பூமியுடைய வெப்பம் அதிகமாயிடுச்சு. நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூமியுடைய வெப்பம் பதினாலு டிகிரி சராசரியா இருந்தது. இன்னைக்கு பதினஞ்சு டிகிரி, ஒரு டிகிரி ஏறிடுச்சு. ஒரு டிகிரி ஏறிடுச்சுன்னா இந்த ஒரு டிகிரி ஏறதுனாலே நமக்கு அப்பப்ப வெள்ளம் வருது, புயல் வருது, தானே புயல்லாம் பார்த்தா அதனாலதான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது, அதனாலதான் வந்தது. கஜா புயல் அதனாலதான் வந்தது. ஒக்கி புயல் அதனாலதான் வந்தது. வரதா புயல் அதனாலதான் வந்தது. எல்லாம் புயல் அது காரணம். இப்போ பூமியோட வெப்பம் ஒரு டிகிரி ஏறிடுச்சு. என்ன சொல்றாங்கன்னா நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அரை டிகிரி ஏறிடுச்சுன்னா உலகம் இன்னும் கடுமையா பாதிக்கப்படும், இன்னும் ஒரு டிகிரி பதினாலு டிகிரி ஏறிடுச்சுன்னா உலகம் அழிஞ்சிடும் சொல்றாங்க. அதுக்காகத்தான் உலக நாடுகள்லாம் சேர்ந்து இந்த நிலக்கரி எரிக்க கூடாது, பழுப்பு நிலக்கரி எரிக்க கூடாது, இந்த பெட்ரோல் டீசல் குறைக்கணும், மண்ணெண்ணெய் குறைக்கணும், எல்பி எல்லாத்தையும் குறைக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒப்பந்தம், அதை இந்தியா தான் கையெழுத்து போட்டு, சீக்கிரமா கையெழுத்து போட்டு. அப்போ அந்த ஒப்பந்தத்திற்கு எதிரான செயலா நான் பாக்குறேன் இதுல. அப்போ ஐநா மன்றத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், புகார் கொடுக்கலாம், இந்த என்எல்சி நிறுவனம் இந்த இந்தியாவின் ஒப்பந்தத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நான் இப்ப பத்தாயிரம் ஏக்கர் இருக்குது, பத்தாயிரம் ஏக்கர்ல நீங்க அங்க சோலார் போட்டு போயிடுங்க. இப்ப சோலார்னா பாத்தீங்கன்னா ஒரு மெகாவாட்டுக்கு அஞ்சு ஏக்கர் தேவைப்படும். இந்த பத்தாயிரம் ஏக்கர்ல ரெண்டாயிரம் மெகாவாட் அங்க பண்ணலாம். ஒரு மெகாவாட் சோலார் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் செலவாகும். ரெண்டாயிரம் மெகாவாட் பத்தாயிரம் கோடி செலவாகும். ஆண்டுதோறும் மூவாயிரத்தி இருநூறு கோடி லாபம் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அதுல நீங்க அதை போட்டு போங்க, எந்த பாதிப்பும் வர போறது கிடையாது. இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் தொண்ணூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரம் நீங்க தயார் பண்றீங்க இங்க மட்டும். ராஜஸ்தான்ல வேற, உத்தரப்பிரதேசல வேற, ராமநாதபுரத்துல கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க, திருநெல்வேலியில பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, அது வேற, தூத்துக்குடியில. இங்க பண்றது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். அப்ப இதெல்லாம் விட்டுட்டு நீங்க அதுல போட்டு போங்க, முடிஞ்சு போச்சு. யாருக்கும் எந்த பாதிப்பு வர போறது கிடையாது. பணம் வச்சிருக்கீங்க, சோலார் போட்டு போங்க, நிலத்துல எந்த பாதிப்பு இருக்க போறது, விவசாய நிலமும் அப்படியே விவசாயம் அப்படியே இருக்க போகுது. அதனால இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க இதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் தான் வந்திருக்கிற கூட்டம், ஒரு சின்ன சாம்பிள் தான்.
ஏன்னா திடீர்னு ஏற்பாடு பண்ண ஒரு போராட்டம். இன்னும் கொஞ்சம் காலம் நேரம் கொடுத்திருந்ததுன்னா அவ்வளவுதான். இந்த ஒட்டு மொத்தமா இருப்போம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. இங்கே எல்லாம் வந்துருவாங்க அதுக்கப்புறம். ஏன்னா அவங்க வாழ்வாதாரம் காலங்காலமாக வாழ்ந்த மண்ணை விட்டு போனா யாரா விட்டு போவாங்களா? ஆனா தைரியமாக இருங்கள், தைரியமா இருங்க. நீங்க நாங்க இருக்கிறோம். ஐயா மருத்துவர் ஐயா தான் சொன்னார், உடனடியாக நீ போ அங்க போ. ஏன்னா ஐயா பத்தி தெரியும். ஐயா இங்கே போராடுவதற்கு முன்பு என்எல்சி நிறுவனம் வெள்ளக்காரமா நடந்துப்பான். இங்க உலக யாரும் மதிக்கிறது கிடையாது. கொஞ்சம் வச்சுதான் சட்டம் அப்படி பேசுவான், ரூல்ஸ் பேசுவான். ஐயா வந்தார், ஒரு நாள் போராடினார் அங்க அந்த ஆட்சியில தானே, அங்க போய் கார்பரேட் ஆபீஸ் முன்னாடி போராடினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்ததா, ஓஹோ சரி இவங்க கொஞ்சம் ஆபத்தானவங்க. அதனால ஆனா இப்ப இன்னும் என் தம்பிங்க பார்த்தா போன் டக்கு டக்குன்னு வச்சிட்டு இருப்பான், அனுப்புவான், டக்கு டக்குன்னு அனுப்புவான். ஒரு பட்டன் அமுக்கினானா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வருவான். ரெண்டு போன்ல அமுக்கினாரு ஐயாயிரம் பேர் வருவான். அப்படி டக்கு டக்குன்னு வந்துருவாங்க. அதனால அதெல்லாம் நீங்க தைரியமா இருங்கம்மா. என்னன்னா பாத்துக்கலாம், நம்ம இருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் அநியாயம் நடக்குது. இப்போ இந்த சேலம் சென்னை எட்டு வழி சாலை, சேலம் சென்னை எட்டு வழி சாலையில அதுல பார்த்தா உங்க நிலத்தோட பாதி தான் அங்க எடுக்கிறாங்க. அதுக்கே அங்க போய் போராடி அங்க போய் என் பேர்ல ஒரு கேஸை போட்டு வழக்கு போட்டு வழக்கு நடந்துட்டு இருக்கு இப்போ. ஏன்னா அதெல்லாம் விவசாய நிலம் திருப்பி கிடைக்காது நமக்கு, எல்லாம் கிடைக்காது அதெல்லாம். ஏன்னா இது சில சில பேர் சொல்லுவாங்க, இவன் என்ன வளர்ச்சிக்கு எதிரானவன். என் வளர்ச்சினா எனக்கு நல்லா தெரியும். வளர்ச்சி வந்து விவசாயத்தை அழிச்சு ஒரு வளர்ச்சி எனக்கு வேண்டாம். விவசாயத்தை அழிச்சு, குடிநீரை அழிச்சு, வாழ்வாதாரத்தை அப்படியே அழிச்சு, நிலத்தடி நீரை அழிச்சிட்டு எல்லாம் அழிச்சிட்டு இதுதான் வளர்ச்சின்னு சொன்னா அப்படிப்பட்ட வளர்ச்சி முட்டாள்தனமான வளர்ச்சி. அதுபடி வளர்ச்சியே அப்படி வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், நாங்க இப்படியே இருந்துட்டு போயிடுறோம். ஏன்னா இப்போ உலக அளவிலே வேற என்னென்னமோ தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு, டெக்னாலஜி ஏகப்பட்டது வந்திருக்குது. இந்த நிலக்கரி, பழுப்பு நிலக்கரி தான் இருக்கிறதுலே குவாலிட்டி ரொம்ப கம்மியா மட்டமானது. இதுல அதிக ஆஷ் கண்டென்ட் இருக்கும், அதிகமா மாசு இருக்கும், காற்று மாசு இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்குது இல்ல. அதனால இதெல்லாம் என்எல்சி நிறுவனமே அப்படி அப்படியே விட்டுட்டு நீ கிளம்புங்க, மூடிட்டு கிளம்புங்க, எங்களுக்கு வேண்டாம். நீ கொடுக்கிற நீ கொடுக்கிற வேலை வாய்ப்பு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஏமாத்திட்டு இருக்கிற. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூறு ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி எட்டுல அங்க தீர்ப்பு கொடுத்தாங்க, இவங்களை எல்லாமே நிரந்தரப்படுத்தணும்னு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் போனாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்பு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அத்தனை பேரும் நிரந்தர நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏதோ பேருக்கு கொஞ்சம் பேர் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
நிரந்தரம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல இருபதாயிரம் பேர் இருந்தாங்க, நிரந்தரம் வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. கேட்டா நாங்க மிஷின் கொண்டு வந்துட்டோம், பீகார்ல இருந்து ச- ஜ- இதுல இருந்து சத்தீஸ்கர்ல இருந்து கொண்டு வந்து உத்தரப்பிரதேசல கொண்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க என் தம்பிங்க என் அண்ணனுங்க வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க அங்க. அதனால இதெல்லாம் நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது முதல் கட்ட போராட்டம். என்ன, இது முதல் கட்ட போராட்டம். அதுக்கப்புறம் படிப்படி அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணாங்கன்னா அப்புறம் படிப்படியா பாத்துக்கலாம். ஆனா ஒண்ணு, ஒரு பிடி மண்ணை எடுக்க நாங்கள் விட மாட்டோம். இது இது அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை கிடையாது அல்ல. இது பொது பிரச்சனை, இது வாழ்வாதார பிரச்சனை, இது வாழ்வா சாவா பிரச்சனை, இது விவசாய பிரச்சனை, இந்த மண்ணின் பிரச்சனை இது. அதனால இதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுக்க வேண்டும், அனைத்து இயக்கங்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும், அனைத்து விவசாய சங்கங்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும். வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைத்து நாம் பாடு போராடுவோம். ஏன்னா இதேதான் இங்க விட்டுட்டா அவ்வளவுதான், அப்புறம் அவன் மாட்டை எடுத்துட்டு போக போறான். இதுதான் அங்க கடலூர் மாவட்டத்துல காவிரி டெல்டாவில பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. எங்க காவிரி டெல்டாவில பெட்ரோ கெமிக்கல் மண்டலம், அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான். நாற்பத்தஞ்சு கிராமம் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அங்க போய் போராடி இப்ப நின்னு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வேண்டியது என் மண்ணு தான். ஏன்னா விவசாயம் அப்புறம் சோறுக்கு எங்க போவோம், நம்ம எங்க போக போறோம்? எங்கேயும் போக முடியாது. ஏன்னா எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு என்னுடைய கடவுள் விவசாயிகளை என்னுடைய கடவுளா நான் பாக்குறேன். நான் அவங்க தான் எனக்கு சோறு போடுறாங்க. விவசாயிகள் இல்லைன்னா நம்ம இல்ல. அதை நம்ம நம்ம நினைக்க மாட்டோம். விவசாயிகளை நம்ம மதிக்க மாட்டோம். ஏதோ விவசாயிகள் தானே அப்படின்னு அலட்சியமா இருக்கிறோம். அதனால அதெல்லாம் நீங்கள் உறுதியாக இருங்கள், உறுதியாக இருங்கள். ஏன்னா இங்க என்னோட செய்தி என் தம்பிகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் செய்தி, நீங்க பாத்துங்க. எந்த ஒரு எங்கேயோ அளக்கு வந்து எல்லாம் பார்த்தாங்கன்னா எல்லாம் சொல்லு, தகவல் சொல்லுங்க எனக்கு, அப்புறம் ஆகாது பாத்துக்கலாம். ஏன்னா வேற வழி இல்லை. முதல் கட்டமா நம்ம இப்படிதான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அப்புறம் நமக்கு தெரிஞ்ச பாணியில நம்ம பண்ணிட்டு போறோம். இருக்கிறத விட்டு பத்தாயிரம் ஏக்கர் இருக்கிறத வச்சிருக்கிறான், அதை பயன்படுத்தாம இன்னும் பன்னெண்டு யாருக்கு ஏன் கூட எடுக்க போறீங்க? இதெல்லாம் எடுத்து லாபத்தை என்னத்தை பண்ணி என்ன பண்ண போறீங்க?
அதனால இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக நீங்கள் தைரியமாக இருங்கள், தைரியமாக வீட்டுக்கு செல்லுங்கள். இந்த செய்தி எல்லாத்துக்கும் போகணும், எல்லா விவசாயிகளும் வாங்க. இன்னொன்னு, எல்லா கட்சிகளும் வர வேண்டும், எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏன்னா இதெல்லாம் நாற்பது கிராமம், அதாவது வருவாய் கிராமம் மட்டும் இருபத்தாறு, சின்ன ஊர்லாம் சேர்ந்ததுன்னா நாற்பது ஊர் இதுல பாதிப்புக்கு ஆளாகிறது. ஆக அதற்கெல்லாம் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த செய்திகள் எல்லாம் சொல்லி நீங்கள் தைரியமாக செல்லுங்கள். நிச்சயமாக இந்த போராட்டம் வாயிலாக என்எல்சி நிறுவனத்துக்கு ஒரு எச்சரிக்கை, இந்த நிலத்தை விடுங்கள், விவசாயத்தை செய்ய விடுங்கள், எங்களை இந்த மண்ணில் வாழ விடுங்கள், எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்காதீர்கள், இந்த மண்ணை அழிக்காதீர்கள், தண்ணீரை அழிக்காதீர்கள். இது எங்களுடைய மண், இந்த மண்ணை விட்டு நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் செல்ல மாட்டோம், நாங்கள் போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை நாங்கள் போராடுவோம். நன்றி.